ஹாய் ஹலோங்க, எல்லாருக்கும் காலை வணக்கம். இது பார்த்திங்கன்னா காலையில் 5 மணிக்கு நான் வந்து ஒரு மூடி தேங்காய் எடுத்து திருவி அதுக்கப்புறம் தேங்காய் பால் எடுத்துக்கிட்டேன். தேங்காய் பால் எடுத்து அதை நம்ம வந்து 2-3 டைம்லாம் ஆப்பத்துக்கு தேங்காய் பால் எடுப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி எடுக்கக்கூடாது. இது ஃபஸ்ட்டு அரைக்கிறோம் பார்த்திங்களா, திக்கான பால் வரும் தேங்காய் பால். அது மாதிரி நம்ம எடுத்து வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு எடுத்து புழிஞ்சி வச்சிட்டிங்கன்னா இப்படி தான் இருக்கும். நல்லா திக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை வந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஊற அப்படியே விட்டுருங்க. வீட்டில் ஏதாவது வேலைலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் முடிச்சுட்டு எடுத்து பார்த்திங்கன்னா இப்படி ஆடை கட்டின மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் தலைமுடியில் வந்து நல்லா தலையோட வேரெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, மண்டைக்குள்ளெல்லாம் படுற மாதிரி அதை நல்லா தேய்ச்சிக்கிங்க. நல்லா தேய்க்கும் போது நல்லா மசாஜ் மாதிரி கொடுக்கணும். மசாஜ் மாதிரி இப்படி தான் இருக்கும் பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். மசாஜ் மாதிரி கொடுக்கணும். மசாஜ் மாதிரி கொடுத்து நல்லா வந்து பின்னாடி கின்னாடி எல்லாம் நமக்கு வந்து நல்லா தலையெல்லாம் நனையணும், அந்த அளவுக்கு தேய்க்கணும். தேய்ச்சிட்டு முடியிலையும் வந்து தலை முடியிலையும் வந்து முடி நுனி இந்த மாதிரிலாம் நல்லா தேய்க்கணும். தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஊற போடுங்க. நல்லா தலையில் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நல்லா மசாஜ் பண்ணணும். நல்லா மசாஜ் பண்ணிட்டு ஊறினதும் கொண்டை கட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது வேலை இருந்தால் கூட நம்ம முடிச்சுட்டு பாருங்கள் தலை கசக்கிட்டேன் எப்படி இருக்குன்னு ஷைனிங்காக வருது முடி, பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும்.
நான் பட்டேன்.
முடி கொட்டுற பிரச்சனை இல்லாமல் இருக்குது. எனக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள்.